வணக்கம், வாழ்க வளமுடன். தென்னம்பூ காட்டணும் இல்லைங்களா, அந்த தென்னம்பூனுடைய சக்கையை தான் பிழிஞ்சு எடுத்துட்டேன். ஃபுல்லாக பிழிஞ்சு எடுத்துட்டேன் பாருங்கள் சக்கையை. அதனுடைய தண்ணியை பாருங்கள், இதுதான் இப்படி அற்புதமாக இருக்குது பாருங்கள். இப்போ தென்னம்பூ இன்னும் கொஞ்சம் நாழி ஆக ஆக இந்த தண்ணி கருப்பாகும். இப்போயே ஆகிக்கினே இருக்குது. முதல்ல நல்லா வெள்ளையாக இருந்தது, இப்போ கலர் சேஞ்ச் ஆகிக்கிட்டே வருது பாருங்கள். அப்படியே கலர் சேஞ்ச் ஆகிக்கிட்டே வருது கொஞ்சம் கொஞ்சமாக. ஃபஸ்ட்டு பார்க்குறதுக்கும் இதுக்கும் இப்போ கலர் சேஞ்ச் ஆகுது. இதில் இப்போ சுண்டி வரக்குள்ளே நம்ம என்ன பண்ணணும், இதில் பனை வெல்லம் சுண்டி வந்ததும் பனை வெல்லத்தை போட்டு நம்ம இதை நல்லா காய்ச்சி குழம்பெல்லாம் எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் கெடாது. அப்போது அதுக்கப்புறம் நம்ம என்னென்ன நோய்க்கு எதை எதை சேர்க்கணுமோ அதை அதை சேர்த்து அந்தந்த நோய்க்கு நம்ம கொடுத்துக்கலாம். முக்கியமாக வெப்பு நோய்களுக்கு மிக உகந்த மருந்து இந்த தென்னம்பூ. வேக்காலம், வெப்பு, பிசிஓடி கட்டி அப்படின்ற இல்லைங்களா, அது மாதிரி எல்லா நோய்களுக்கும் இப்போ அல்சராக இருந்தாலும் இதையும் கொடுக்கலாம், மூலமாக இருந்தாலும் இதை கொடுக்கலாம். அதாவது அனல் சம்மந்தப்பட்டது, சூடு சம்மந்தப்பட்டது, உடலுக்கு ரத்தத்தில் ரொம்ப பித்த வெப்பமாக இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இது உகந்தது. ஏன்னா இது அதீதமான தோற்பு சுவை இருக்கிறதுனால இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை நான் சுண்டி வந்ததும் என்ன செய்வேன்னா, பனை வெல்லத்தை போட்டு குழம்புலாம் காய்ச்சி வச்சுருவேன். நாளைக்கு சேர்க்க வேண்டியதெல்லாம் சேர்த்து கொடுப்பேன். இப்போ மூத்திரம் எரிவாக இருக்குது, மூத்திரம் அவங்களுக்கு வந்து ஒருத்தருக்கு மூத்திர எரிவு இருக்குது, வெள்ளைப்படுது, தானாகவே வெள்ளை வந்துட்டுருக்குது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது கொடுக்கலாம். வெட்டச்சூடு இருக்கிறவங்களுக்கும் கொடுக்கலாம். பெண்கள் ஆண்கள் யார் வெள்ளைப்பட்டாலும் இதை கொடுக்கலாம். பெண்களுக்கு தான் வெள்ளைப்படும்னா ஆண்களுக்கும் வெள்ளைப்படுமா? ஒழுகும், அது தானாகவே ஒழுகும். அவங்களுக்கும் இதை கொடுக்கலாம். அதீத சூட்டுனால ஒழுகும், அவங்களுக்கும் இதை கொடுக்கலாம். இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். எல்லா வியாதிக்கும் இருக்க இருக்க கலர் மாறிக்கிட்டே வரும். அதனால தான் வீடியோ காமிச்சிட்டு இருக்கிறேன். அப்படியே திரிதல் மாறி இப்போ முன்னாடி இருந்த கலருக்கும் இப்போக்கும் கலர் மாற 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 கருப்பாயிடும். இந்த இரும்பு வானலுக்கும் அதுக்கும் சேர்த்து கருப்பாயிடும். அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம வந்து சேர்த்து செய்யலாம். இன்னும் யாருக்குன்னா டவுட் இருந்தால் என்னுடைய கைபேசி எண்ணுக்கு வாங்க. பாரம்பரிய சித்த மருத்துவர் மங்களம் சிவஞானம். என்னுடைய கைபேசி எண் 9840294265. இன்னும் கொஞ்ச நேரம் சென்று பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்படி இருந்தது இல்லையா தென்னம்பூ பிழிஞ்சு எடுத்த கலரு. இப்போ பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த கலரில் தானே இருந்தது அந்த தண்ணி. இப்போ பாருங்கள் என்ன மாதிரியான கலர் ஆகிடுச்சு, கருப்பாக ஆயிடுச்சு இந்த தண்ணி.
முதல்ல எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது பாருங்க ஐயா. இதான் இது சுண்டி வந்ததும் இப்படி தான் கருப்பாக ஆகும். அதுக்காக தான் பயப்பட வேண்டான்றதுக்காக இதை மாதிரி செய்ய செய்ய நம்மளுக்கு பழகிடும். வாழ்க வளமுடன். நன்றிங்க ஐயா. வாழ்க வளமுடன். பாரம்பரிய சித்த மருத்துவர் மங்களம் சிவஞானம். நன்றிங்க.